இந்த டெக்னாலஜி நிறைஞ்ச உலகத்துல மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்றோம், நிறைய நிறைய அப்ளிகேஷன், கேம்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம யூஸ் பண்றோம். அதுல ரொம்ப நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். நியூஸ் பேப்பர் நம்ம டெய்லி படிச்சோம் அப்படின்னா நிறைய தவறுதலான இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரியான சூழ்நிலையிலெல்லாம் நம்மள மாட்டிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பைபிள்ல ஒரு வசனம் நம்மள ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க சொல்லுது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருடைய சிந்தனையிலேயே எப்பவுமே இருங்க அப்படின்னு சொல்லுது ஒரு வசனம். எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 பேதுரு 5:8. தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள், விழித்திருங்கள். ரொம்ப தெளிவான புத்தியுள்ளவர்களா இருக்கணுமா நம்ம. நம்மளோட சிந்தனை எப்பொழுதும் பாசிட்டிவ் வைப்ஸ்லயே வச்சிருக்கணும். நெகட்டிவான சிந்தனைக்கு என்னைக்கும் நம்ம போயிடக்கூடாது. சரியா? இன்னொரு தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். 1 பேதுரு 5:6. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். 1 பேதுரு 5:8. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் எப்பொழுதும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்கவும் விழித்திருக்கவும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க மட்டும் படிச்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.